Tube Tamil வணக்கம். சீனாவும் சீன பொருளாதாரமும் எங்கே போகின்றது, உங்களுடைய பொருளாதாரமும் எங்கு சென்று கொண்டிருக்கின்றது என்பதை கண்டுபிடிக்கவும், நீங்கள் வாழும் நாடு எப்படி இருக்கின்றது என்பதை நாடி பிடித்து பார்க்கவும் இந்த ஆக்கம் துணையாக அமையும். ஒன்று, எதேச்சாதிகார ஆட்சி இருப்பதனால் சீனாவில் புள்ளி விவரங்களும் பொய்தான் பேசுகின்றன என்ற சந்தேகம் எழுகின்றது. புள்ளி விவரங்களால் சீனாவை மதிப்பிட முடியாது. இரண்டாவது, டொனால்ட் ட்ரம்பினுடைய வர்த்தக போர் சீன தொழிலாளர்களுடைய சம்பளத்தை குறைக்க செய்திருக்கின்றது. சம்பளம் உயர வேண்டும் என்ற நிலையில் சம்பளத்தை இழந்தபடி கடுமையாக வேலை செய்ய வேண்டிய நிலை சீன தொழிலாளர்களுக்கு. சீன மக்களினுடைய கொள்வனவு சக்தி தொடர்ந்து வீழ்ச்சியடைந்து செல்லுகின்றது. கடந்த காலாண்டில் 5.2% சீன பொருளாதாரம் வளர்ந்ததாக புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. ஆனால் நிஜ வாழ்வு அதை காட்டவில்லை. அது அதற்கு எதிர்மாறாக இருக்கின்றது. ஏன்? தொழிற்சாலைகள் சீனாவில் பூட்டி கிடக்கின்றன, உற்பத்திகள் நடைபெறவில்லை. ஆனால் புதிது புதிதாக தொழிற்சாலைகளை கட்டி கொண்டிருக்கின்றார்கள். அரசு மானியத்தில் அரசினுடைய கட்டிட தொழிலை வாழ வைக்க வேண்டி இருக்கின்றது. வீடுகளை செல்வமாக கருதிய சீனர்கள் தங்களுடைய வீடுகளினுடைய பெறுமதியை இழந்து கொண்டிருக்கின்றார்கள். இதனால் சீன மக்களினுடைய கொள்வனவு சக்தி வீழ்ச்சியடைய ஆரம்பித்திருக்கின்றது. வீடுகளை வாங்குவதற்கு யார் வேண்டும்? 20-29 வயது வரையான உழைக்கும் வர்க்கம் வேண்டும். அந்த வர்க்கம் கடந்த கால ஒரு பிள்ளை கொள்கையால் அப்படியே குறைந்து கொண்டு சென்று இப்பொழுது 7 கோடிக்கு கீழே வந்துவிட்டது. இவர்களை வைத்து 120 கோடிக்கு மேற்பட்ட மக்களை எப்படி கொண்டு செலுத்துவது? நாட்டின் கடன் மொத்த தேசிய உற்பத்தியை விட அதிகரித்து விட்டது. மக்களினுடைய வாழ்க்கையை காப்பாற்றக்கூடிய டென்மார்க் போன்ற நாடுகளில் இருக்கும் சோசல் நெட் என்று கூறப்படுகின்ற அரசினுடைய பாதுகாப்பு இல்லாமல் இருக்கின்றது. இதனால் 2-3 வேலைகளுக்கு சென்று பணத்தை சேகரிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இது போன்ற நிலை வந்தால் ஊழலும் லஞ்சமும் பெருகுவதற்கு அது காரணமாகவும் அமையும். அதேவேளை சீன பொருளாதாரத்தில் பசுமை சக்தியும் செயற்கை நுண்ணறிவும் மற்ற நாடுகளை விட மிகப்பெரிய அளவில் வளர்ந்திருக்கின்றது என்பதையும் மறுக்க முடியாது. அமெரிக்க அதிபர் வர்த்தக போரை இப்பொழுது ஆரம்பித்ததற்கு காரணம் என்ன? அது அமெரிக்க அதிபர் அல்ல, அமெரிக்காவினுடைய கொள்கை வகுப்பு என்பதை கண்டுபிடிப்பதற்கும், இப்பொழுது நீங்கள் வாழும் நாடு பொருளாதாரத்தில் இத்தனை பெரிய சிரமங்களை சந்திக்க என்ன காரணம் என்பதையும் கண்டுபிடிப்பதற்கு இந்த ஆக்கம் உங்களுக்கு துணையாக அமையும். சீன பொருளாதாரம் எப்படி இருக்கின்றது? தமிழில் ஒரு பழமொழி இருக்கின்றது, சொல்லு பல்லக்கு தம்பி கால்நடை என்று அதை கூறுவார்கள். அதுபோல உண்மையான கஷ்டங்களை மறைத்து நாம் சிறப்பாக வாழ்கின்றோம் என்று போலியாக பேசுவது இதனுடைய கருத்தாகும். இதை நாம் ஏன் அறிய வேண்டும்? சீன பொருளாதாரத்தை விளங்க இதை அறிதல் வேண்டும். இரண்டாவது இன்னொரு தமிழ் பழமொழி இருக்கின்றது, குடிப்பது கூழ் கொப்பளிப்பது பன்னீர் என்று. எனவே சீனா கூழை குடித்து எப்படி பன்னீரை கொப்பளிக்கின்றது என்பது இரண்டாவது பழமொழி தருகின்ற விளக்கமாகும். இந்த இரண்டு பழமொழிகளும் இன்றைய சீனாவிற்கு எந்த வகையில் பொருந்துகின்றது என்பதை பார்க்க வேண்டும். முதலாவது, புள்ளி விவரம் என்பது உண்மையா இல்லையா என்று பார்க்க வேண்டும். கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அதி உயர் பீடமானது அனைவருக்கும் உத்தரவிடும் இந்த காலாண்டு கால பகுதியில் சீனாவினுடைய பொருளாதாரம் 5% 5% 5% உயர்ந்து உச்சியை தொட வேண்டும், அனைவரும் இதை செய்ய வேண்டும் என்று கூறுவார்கள். 3 மாத காலம் முடிந்ததும் அடுத்த நாள் காலையில் வருகின்ற அறிவிப்பானது சீனாவினுடைய பொருளாதாரம் 5.2% உயர்ந்திருக்கின்றது, உயர்ந்திருக்கின்றது, உயர்ந்திருக்கின்றது என்று சீன ஊடகங்கள் சொல்லும் புள்ளி விவரங்களும் அதைத்தான் காட்டும். இதுதான் இந்த காலாண்டில் நடைபெற்றிருக்கின்றது. சீன அரசு சொன்ன 5% மேலாக 0.2% மேலதிகமாக முன்னேறி இருக்கின்றது என்கின்ற பொழுது ஆட்சியாளர்களுக்கு அது மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் இந்த புள்ளி விவரம் என்பது பல்லக்கில் ஏறி நடக்கின்றது. சீன மக்கள் பாரங்களை சுமந்து செல்லுகின்றார்கள். மேலும் மேலும் அவர்களுடைய தோள்களில் பாரங்கள் சுமத்தப்படுகின்றன. அதனால் அவர்கள் கூனியபடியே நடக்கின்றார்கள். சொல்லு பல்லக்கு புள்ளி விவரங்கள், தம்பி கால்நடை என்று சீன மக்களினுடைய பொருளாதார வாழ்க்கை பெரும் சிரமத்தை சந்தித்திருக்கின்றது என்பது கள நிலவரமாகும். இந்த புள்ளி விவரம் பிழை என்று சொல்வதற்கு ஆதாரம் இல்லை. ஆனால் நிபுணர்களினால் இதை கண்டுபிடிக்க முடியும். சர்வதேச நிபுணர்கள் இது பற்றி எழுதுகின்ற பொழுது 3 மாத கால பொருளாதார வளர்ச்சி என்பது 3 மாத காலம் முடிந்த பின்னர் மதிப்பீடு செய்து எழுதப்பட வேண்டியது. 3 மாதம் முடிந்த உடனேயே அந்த பொருளாதார வளர்ச்சி வந்து விடுகின்றது. பொருளாதாரத்தினுடைய மற்ற கணக்குகள் வந்து சேருகின்ற பொழுது 5.2% 6% உயரலாம் அல்லது 4% வீழ்ச்சியடையலாம். இந்த மாற்றம் ஏறி இறங்கி செல்லும். அதன் பின்னர் அதை மாற்ற வேண்டும். ஆனால் சீனாவினுடைய எந்த காலாண்டு கால பொருளாதார அறிக்கைகளிலும் அத்தகைய மாற்றம் ஒன்று நடக்காமலே அது மாற்றப்படாத அறிக்கையாக இன்று வரையும் இருப்பதுதான் அதிகார வர்க்கத்திற்கு பயந்து புள்ளி விவரங்களும் கூட மாறாமல் அப்படியே இருக்கின்றதா என்ற சந்தேகத்தை தருவதாக மேற்கு நாடுகளில் ஆய்வறிக்கை வெளியாகி இருக்கின்றது. வருமானம் விழுந்துவிட்டது என்றால் கடன் தரமாட்டார்கள். கடன் தர மதிப்பீடும் மோசமாக மாற்றமடையும், வட்டியும் உயர்வடையும் என்பதனால் இந்த காரியம் நடைபெறுகின்றதா என்பது ஒரு கேள்வி. அடுத்த சீனாவினுடைய பெரும் பிரச்சனை, சீனாவில் பொருட்களினுடைய உற்பத்தி அளவுக்கு அதிகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பொருட்களை அளவிற்கு அதிகமாக உற்பத்தி செய்வதில் எந்த பயனும் இல்லை. ஏனென்றால் அவற்றை சந்தைப்படுத்துவதற்கான வாய்ப்பு இல்லாவிட்டால் பொருட்களை அதிகமாக உற்பத்தி செய்து பயனில்லை. உதாரணமாக சீனாவினுடைய மின்சார கார்கள் பெருந்தொகையாக உற்பத்தியாகின்றன. இவற்றை யாருக்கு விற்பது? ஐரோப்பிய சந்தைக்குள் தள்ளிவிட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். ஐரோப்பிய சந்தையோ தன்னுடைய கதவை பூட்டுகின்றது. ஏனென்றால் தன்னுடைய கார்களை விற்பனை செய்ய வேண்டும் என்பதற்காக. இதனால் நாடுகளுக்குள்ளே தள்ள முடியாத ஒரு சூழ்நிலையும், இந்த கார்களை சீனாவிற்கு உள்ளே விற்க முடியாத அளவிற்கு சீன மக்களினுடைய வாங்கும் சக்தி வீழ்ச்சியடைந்திருக்கின்றது.
அதேவேளை சீனாவினுடைய பொருளாதாரத்தை காப்பாற்ற வேண்டுமாக இருந்தால் வெளிநாட்டவர்கள் முதலிட வர வேண்டும். வெளிநாட்டு முதலீடுகள் அதிகரிக்கின்றனதான், ஆனால் சீனாவிற்கு உள்ளே கெடுபிடிகள் இருக்கின்றது. சீன மக்களுக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் என்று அங்கே குறிப்பிடுகின்றார்கள். அதனால் மற்ற நாட்டவர்களுக்கு முன்னுரிமை இல்லாததனால் அந்த காரியங்களை சிறப்பாக விரைவாக செய்ய முடியவில்லை. இதனால் சீனாவில் இருந்து வியட்நாமிற்கு சென்றால் அங்கு விவகாரத்தை இலகுவாக செய்யலாம், வர்த்தக நடவடிக்கைகளுக்கான வழிமுறைகள் தளர்வாக இருக்கின்றன என்று அவர்கள் கருதுகின்றார்கள். இதனால் வியட்நாம் நோக்கி வெள்ளம் பாய்கின்றது, சீனாவிற்கு பிரச்சனையாக இருக்கின்றது. மூன்றாவது, சீனாவில் இயல்பாகவே விலையேற்றங்கள் காணப்படுகின்றது. அத்தியாவசிய உணவுப் பொருட்களினுடைய விலையை கூட கட்டுப்படுத்த வேண்டியதாக இருக்கின்றது. இதற்கு சீன அரசு தன்னுடைய கையில் இருக்கும் பணத்தை மானியமாக வழங்கி இந்த பொருட்களினுடைய விலையை செயற்கையாக இறக்கி வைத்திருக்கின்றது, மக்களுக்கு சிரமம் தரக்கூடாது என்பதற்காக. இது சீன அரசு பொருளாதாரத்தை பாதிக்கின்றது. நான்காவதாக, கட்டுவேலை தொழிலில் உலகின் முதலிடம் வகித்த சீனா இப்போது பின்தங்கி செல்லுகின்றது. அதனுடைய கட்டுமான உற்பத்திகள் 1/3 பங்கு வீழ்ச்சியடைந்திருக்கின்றன. காரணம், கட்டிடங்களை கட்டி யாருக்கு விற்பனை செய்வது, இதுதான் கேள்வியாகும். சீனாவினுடைய வீட்டு விலைகள் வீழ்ச்சியடைகின்றன. தமிழர்களைப் போலவே வீட்டை தங்களுடைய செல்வமாக கருதுகின்ற பழக்கம் சீன மக்களிடமும் இருக்கின்றது. இதனால் தங்களுடைய வீடுகளினுடைய பெறுமதி விழ விழ இவர்களுடைய கையில் இருந்த செல்வமும் கரைந்து கரைந்து செல்லுகின்றது செலவழிக்காமலே. 20-29 வயதிற்கு இடைப்பட்ட இளையோர் தேவை என்ற நாட்டிற்கு அவர்கள்தான் திருமணம் முடித்து புது வீட்டை வாங்கி அதற்கான கொடுப்பனவை செலுத்தக்கூடிய நிலையில் இருப்பார்கள். அத்தகைய இளைஞர்களுடைய தொகை பெருமளவும் வீழ்ச்சியடைந்து சென்று விட்டது. முன்னைய சீனாவினுடைய ஒரு பிள்ளை கொள்கை காரணம் இப்பொழுதுதான் பாதிப்பை ஏற்படுத்துகின்றது. இப்பொழுது பல பிள்ளைகளை பெறலாம் என்று சொன்னாலும் கூட அதற்கு தயாராக இல்லை. பிள்ளைகளை பெற்று வளர்ப்பதற்கு ஏற்படுகின்ற செலவு காரணமாக முன்னைய காலத்தை விட பிள்ளைகளினுடைய பிறப்பு அளவு குறைவடைந்து செல்லுகின்றது. சீன மக்களினுடைய கொள்வனவு சக்தி ஏன் வீழ்ச்சி அடைகின்றது? முதலாவதாக டொனால்ட் ட்ரம்பினுடைய வர்த்தக போர் ஆரம்பிப்பதற்கு 3 வருடங்கள் முன்னதாகவே சீனாவினுடைய பொருளாதாரம் மெல்லென தாழ்ந்து செல்ல ஆரம்பித்து விட்டது. இதுதான் சரி என்று ஒற்றை காலில் நிற்கும் மனிதனுடைய அந்த காலையும் தட்டி முறிப்பதற்கு வருவது போலத்தான் டொனால்ட் ட்ரம்பினுடைய வர்த்தக போர் ஆரம்பித்தது. அது சரியான டைமிங் தான் என்று கூறுகின்றார்கள். அமெரிக்கா சீன பொருட்களுக்கு அதிகமான வரியை விதிக்க அமெரிக்காவில் இருக்கும் சீன பொருள் விற்பனையாளர்கள் தயவு செய்து உங்களுடைய பொருட்களினுடைய விலையை குறையுங்கள், அப்பொழுதுதான் அமெரிக்க சந்தை எங்களால் தாக்கு பிடிக்க முடியும் என்கின்றார்கள். அவர்களுக்காக விலையை குறைத்தால் இங்கே உற்பத்தி செலவை குறைக்க முடியாமல் இருக்கின்றது. எனவே தொழிலாளர்களுடைய சம்பளத்தை மெல்ல மெல்ல குறைத்து செல்லுகின்றது. மாத முடிவில் பார்க்கின்ற பொழுது முன்னர் வாங்கிய சம்பளத்தை விட கழுதை தேய்ந்து கட்டரும்பாக போனது போல சம்பளம் தேய்வடைந்து கொண்டு செல்லுகின்றது. ஆனால் குடும்பத்திலோ செலவுகள் உயர்வடைந்து உயர்வடைந்து செல்லுகின்றது. இதனால் 2 வேலைகள் 3 வேலைகள் என்று ஓடத் தொடங்குகின்றார்கள் மக்கள். அப்படி ஓடத் தொடங்குகின்ற பொழுது என்ன நடைபெறும் என்றால், கடை தொகுதிகளுக்கு அவர்கள் வரமாட்டார்கள். அங்கு அதிகமான நேரத்தை செலவிட்டு பொருட்களை வாங்க மாட்டார்கள். இதனால் விற்பனையில் வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கின்றது, கொள்வனவு சக்தியிலும் வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கின்றது. ஐரோப்பிய நாடுகள் 2008ஆம் ஆண்டு பொருளாதார மந்தத்தின் பொழுது உங்களை வேலையிலிருந்து நீக்குவதா, சம்பளத்தினுடைய வீதத்தை குறைப்பதா, எதை விரும்புகின்றீர்கள் என்று கேட்ட பொழுது, முதலில் வேலை இழந்து வீட்டில் இருப்பதை விட ஏதோ கையில் கிடைக்கின்றதை வைத்து வாழலாம் என்கின்ற நிலையில் சம்பள அளவு ஒன்று தெற்கு ஐரோப்பிய நாடுகளில் இருந்தது. அது போன்ற ஒரு நிலைதான் இப்பொழுது சீனாவில் இருக்கின்றது. ஒன்று வேலை நீக்க கடிதமா, இல்லை அடிமாட்டு சம்பளமா, எது வேண்டும்? ஏதோ சம்பளம் வந்தாலே போதும் என்ற நிலையில் வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலை. வேலை செய்கின்ற பொழுது முன்னர் அதிக சம்பளம் எடுத்த பொழுது குறைவாக வேலை செய்து இப்பொழுது குறைவாக சம்பளம் எடுத்து அதிகமாக வேலை செய்ய வேண்டிய நெருக்குவாரம் தொழிற்சாலையில் இருக்கின்றது. இந்த நிலையில் மக்களால் இயலாத ஒரு சூழல் வருகின்றது. எனவே கடனை வாங்குகின்றார்கள். மாதம் முடிவில் கடனை கட்டுவதற்கு மொத்த சம்பளத்தில் 20% கடனாளிகளுக்கு திருப்பி செலுத்த வேண்டி இருக்கின்றது. இந்த நிலையில் 20% சம்பளமும் பறிபோனால் என்னதான் செய்வது? அரசு மக்களை காக்க தன்னுடைய பணத்தை கொடுத்து மானியங்களை வழங்கிய பின்னர் அரசே கடனாளியாக போய் அந்த நாட்டினுடைய மொத்த தேசிய உற்பத்தியை விட இப்பொழுது கடன் அதிகமாக அதிகரித்திருக்கின்றது. இந்த நிலையில் சீன அரசே வங்கிகளிடம் பெருந்தொகையான பணத்தை கடனும் வாங்கி முடித்திருக்கின்றது. இதுதான் சீன அரசின் நிலையாகவும் இருக்கின்றது. இந்த நிலையில் சீனாவினுடைய வரவு செலவு திட்டம் 8% பற்றாக்குறையாக இருக்கின்றது. ஆனால் சீனாவில் ஐரோப்பாவை போல மக்களை பாதுகாக்கின்ற ஒரு சமுதாய நெட் என்று கூறப்படுகின்ற பாதுகாப்பு வலை இல்லை. உதாரணமாக டென்மார்க் போன்ற நாடுகளில் வேலை இழந்தால் 2 ஆண்டு காலம் 90% சம்பளத்தை வழங்குகின்றார்கள். மருத்துவம் முற்றாகவே இலவசம், கல்வி முற்றாகவே இலவசம். இப்படியான சலுகைகள் எல்லாம் இருக்கின்ற காரணத்தினால் 90% சம்பளம் எடுத்தாலும் கூட வாழ்க்கையை கொண்டு நடத்தக்கூடியதாக இருக்கின்றது. அரசு இருக்கின்றது எங்களை பாதுகாப்பதற்கு என்ற கடைசி ஒரு நம்பிக்கையை சோசல் நெட் என்று சொல்லப்படுகின்ற இந்த வலையாக்கம் தருகின்றது. வீடில்லாதவர்களுக்கு வாடகைக்கு வீட்டையும் வழங்கி வாடகை கட்ட இயலாத பொழுது கணிசமான வாடகையை அரசே கட்டியும் அவர்களை பாதுகாக்கின்றது. இப்படி பாதுகாப்பதற்கான ஒரு நிலை இருந்தால் மக்களுக்கு தூரத்து அச்சம் இருக்காது. ஆனால் சீனாவில் அப்படி இல்லை என்றபடியால் மக்கள் தங்களுடைய கையில் அதிக பணத்தை சேர்த்து வைத்திருக்காவிட்டால், வருத்தம் வந்துவிட்டால், திடீர் தேவை வந்துவிட்டால் அவர்களுக்கு எந்த விதமான வழியும் இல்லை. சமூக நெட் என்று கூறப்படுகின்ற வலையாக்கத்தை தாங்களே உருவாக்க வேண்டிய தேவை இருப்பதனால் பெரும் பிரச்சனையாக இருக்கின்றது. இத்தகைய சூழ்நிலையானது மக்களை லஞ்சம் வாங்குவதற்கு தூண்டும் என்பது கவனிக்கத்தக்கது. ஆசிய நாடுகள் பெரும் லஞ்ச நாடுகளாக இருப்பதற்கான காரணம் சமூக நெட் அவர்களிடம் இல்லாமல் இருப்பதுதான். எனவே சமூக வலையாக்கம் என்கின்ற சோசல் நெட்டை உருவாக்காமல் ஊழலை ஒழிக்க முடியாது என்பதை முதலில் கற்றுக்கொள்ள வேண்டும். இது அறுவரி பாடமாகும். இந்த கஷ்டங்களை பார்க்கின்ற பொழுது சீன மக்களினால் எதுவும் செய்ய முடியவில்லை. பிறப்பு வீதம் குறைகின்றது, வேலைக்கு செல்லும் மக்களினுடைய தொகையும் குறைகின்றது. குடும்பங்கள் தங்களை பாதுகாக்க சேமிப்பது எப்படி என்று தெரியாமல் விழிபிதுங்கி நிற்கின்றார்கள். ஆனால் இப்பொழுது அரசிற்கு இரண்டு விடயங்கள் வாய்ப்பாக இருக்கின்றன. பசுமை சக்தியில் சீனா உலகின் முதலிடம் வகிக்கின்றது. இந்த பசுமை சக்தியை ஆதாரமாக வைத்து எதிர்கால பொருளாதாரத்தை வெற்றி கொள்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. இரண்டாவது, செயற்கை நுண்ணறிவில் சீனா அபாரமான வளர்ச்சியை பெற்றிருக்கின்றது. அமெரிக்கர்களே சீனாவினுடைய வளர்ச்சியை பார்த்து ஆடி போய்விட்டார்கள். இதன் மூலமான ஒரு வருமானமும் சீனாவிற்கு பிரகாசமான எதிர்காலத்தை வழங்குகின்றது. இப்பொழுது உல்லாச பயணிகளாக வருகின்ற சீனர்களை பார்க்கின்ற பொழுது முந்தைய காலத்தில் இருந்த பொருளாதார மலர்ச்சியும் மகிழ்ச்சியும் அவர்களுடைய உடல் மொழியில் காண முடியவில்லை. காரணம், முன்னர் சீனா உண்மையாகவே வெற்றி நாடாகத்தான் இருந்தது. உலகம் சீனாவை பார்த்து மூக்கில் விரலை வைத்து ஆச்சரியப்பட்டது. இப்பொழுதும் பிரகாசமான வெற்றி நாடாகத்தான் இருக்கின்றது. ஆனால் ஏராளமான பிரச்சனைகளையும், அதாவது ஆயிரக்கணக்கான ஊசிகளால் உடம்பில் குத்தினாலும் கூட வெளியில் அந்த வலிகளை தாங்கி சிரித்தபடி வெற்றி நாடாக சீனா நடக்கின்றது. இதுதான் இன்றைய சீனாவினுடைய பொருளாதார நிலை. இந்த இடத்தை குறிவைத்து தான் அமெரிக்காவினுடைய வரி போர் ஆரம்பித்திருக்கின்றது. சீனா மட்டும் அல்ல, சீனாவை போல இருக்கின்ற அத்தனை நாடுகளிலும் இதே பிரச்சனை, இதே நோய் கொரோனா போல இருக்கின்றது. இதை அமெரிக்கா சரியாக உணர்ந்து கொண்டு இந்த இடத்தில் மற்ற நாடுகளுக்காக தான் பாடுபடுவதை விடுத்து இந்த நேரம்தான் அவர்கள் மீது பொருளாதார தாக்குதலை நடத்துவதற்கு சரியான பருவம், டைமிங் என்பதை உணர்ந்து வரி போர் ஒன்றை ஆரம்பித்தார்கள். இந்த வரி போரின் மூலமாக மற்ற நாடுகளினுடைய பொருளாதாரம் கலாப்ஸ் ஆகி விழுகின்ற பொழுது அமெரிக்கா சொந்தமாக முன்னேற முடியாத சூழ்நிலையில் இப்பொழுது இருக்கின்றது. முன்னர் ஈரி, ஏரி, ஒன்டாரியோ, மிச்சிகன் என்று ஐம்பெரும் ஏரிகளால் வளர்ந்த பொருளாதாரமும் நியூயார்க் துறைமுகத்தால் வளர்ந்த பொருளாதாரமும் ஏறத்தாழ படுக்க ஆரம்பித்து விட்டது. வெளிநாட்டு போர்களை நடத்தி ஆயில் போன்ற செல்வங்களை ரிசர்வில் வைத்திருந்தார்கள். அவற்றினுடைய காலமும் வீழ்ச்சியடைய ஆரம்பித்து விட்டது. இப்படியான ஒரு சூழ்நிலையில் அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்று எப்படி சொல்லுவது? நாம் வளராவிட்டாலும் நமது எதிரிகளை வளர முடியாமல் தகர்த்து விடுவோமாக இருந்தால் நாம் எப்பொழுதும் ஃபர்ஸ்டாகத்தான் இருக்கலாம். இதுதான் அமெரிக்காவின் கொள்கை என்பது சீனாவினுடைய இன்றைய பொருளாதார நிலையால் வெளிவருகின்றது. காடு சுட எலி புறப்படும் என்பது இதனுடைய Tamil பழமொழியாகும். எனவே இதெல்லாம் தெரிந்த புத்திசாலியாக டொனால்ட் ட்ரம்ப் இருக்க முடியாது. அவருக்கு பின்னால் இருந்து அமெரிக்காவினுடைய கொள்கை வகுப்பாளர்கள் இந்த கொள்கையை வகுத்திருக்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்ப் தவறாக செய்கின்றார் என்று அவருடைய தலையில் பழியை போட்டு மற்ற காரியங்களை எல்லாம் அவர்கள் நடத்தி முடித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதும், இந்த போக்கு மாறாது என்பதும், அமெரிக்காவை முதல் நிலையில் வைத்திருப்பதற்கு வரி போர் அவசியம் என்பதும் இங்கு கூர்ந்து கவனிக்கத்தக்கது. இதை எப்படி சீனா, இந்தியா, ரஷ்யா போன்ற பிரிக்ஸ் நாடுகள் வெல்லப் போகின்றன என்பது கேள்வி. பிரிக்ஸ் நாடுகள் தாங்கள் கொக்கு போல ஒற்றை காலில் நிற்கின்ற பொழுது அந்த ஒற்றை காலை தட்டி முறித்தால் அதன் பின்னர் எப்படி நிற்பது என்பதற்கான கொள்கையை வகுக்காமல் இருந்திருக்கின்றார்களா என்பதை அவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வர்த்தக போர் ஒற்றைக்கால் கொக்கை தட்டி விழுத்தும் வர்த்தக போராக இருக்கின்றது. சீனாவினுடைய இந்த பொருளாதார செய்தியானது நமக்கு தருகின்ற தொகுப்புரை இவ்வாறு இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.